The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். அமலாக்கத்துறைக்கு எதிராக உச்சநீதிமன்றம் எத்தனையோ முறை கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஆனாலும் அமலாக்கத்துறை அவங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கிட்டதாவே இல்லை. அதுக்காக உச்சநீதிமன்றமும் திட்டுறதை நிறுத்தினதாகவும் இல்லை. அப்படி 21/7/2025 அன்னைக்கு ஒரு வழக்குல இல்ல, அடுத்தடுத்து ரெண்டு வழக்குல அமலாக்கத்துறையை கடுமையான முறையில சாடி இருக்கிறாங்க உச்சநீதிமன்றம். அதுவும் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி BR Gavai அவ்வளவு தூரம் கோபப்பட்டு அமலாக்கத்துறைக்கு எதிரான தனது வார்த்தைகளை பிரயோகப்படுத்தி இருக்கிறார். அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் அரசியல் பழிவாங்கும் கருவியா, குறிப்பா எதிர்கட்சிகளை பழிவாங்கும் கருவியா மத்திய பாஜக சர்க்கார் பயன்படுத்திக்கிட்டு வராங்க அப்படின்றதுதான் பல்வேறு தரப்பிலையும் முன்வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டா இருந்துட்டு வருது. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு மெய்ப்பிக்கும் வகையில தான் அமலாக்கத்துறையினருடைய செயல்பாடுகளும் இருந்திருக்கு. ஏன்னா கடந்த சில ஆண்டுகளா அமலாக்கத்துறையினர் அரசியல்வாதிகளுக்கு எதிராக பதிவு செஞ்ச வழக்குகளுடைய எண்ணிக்கையும் அந்த வழக்குகள்ல அந்த அரசியல்வாதிகளுக்கு தண்டனை வாங்கி தந்த ரேஷியோவையும் பார்த்தா எங்கேயோ வித்தியாசம் இருக்கும். அந்த அளவுக்கு அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையா மட்டும்தான் அமலாக்கத்துறை செயல்பட்டுட்டு வராங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதுக்கு நிறைய உதாரணங்களை சொல்ல முடியும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அமைச்சர் செந்தில் பாலாஜி விவகாரத்துல அமலாக்கத்துறை இப்படிதான் நடந்துகிட்டாங்க அப்படின்றத நான் சொல்லலை, நீங்க சொல்லல, அவங்களுடைய செயல்பாடுகளை கடந்த காலங்கள்ல உச்சநீதிமன்றமே விமர்சனம் செஞ்சிருக்கிறாங்க. அப்படி கர்நாடகா மாநிலத்துடைய முதல்வராக இருக்கக்கூடிய சித்தராமையாவுடைய மனைவி தொடர்பான வழக்குல அமலாக்கத்துறையினரை கடுமையா திட்டியிருக்கிறார் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி. அதுவும் என்னன்னு, அரசியல் பழி வாங்குறதுக்காக உங்களை எதுக்காக இவங்க பயன்படுத்துறாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த இவங்க அப்படின்னு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஒரு டேஷ் விட்டார்ல, அந்த டேஷை நேயர்களான நீங்களே நிரப்பிக்கோங்க. கர்நாடகா மாநிலத்துல முடா ஸ்கேம், அதாவது மைசூர் அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மைசூர் ஊரக வளர்ச்சி திட்டத்தின் கீழே நிலம் கையகப்படுத்துனதுல நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்றது கர்நாடகா மாநில முதல்வர் சித்தராமையா அவர்களுக்கு எதிராக அமலாக்கத்துறை முன்வச்ச மிக முக்கியமான குற்றச்சாட்டு. இது அவரோட மட்டும் இல்லாம சித்தராமையாவுடைய மனைவியும் இந்த விவகாரத்துக்குள்ள கொண்டு வந்திருந்தாங்க அமலாக்கத்துறை. அவங்களுக்கு நீங்க நேர்ல வந்து ஆஜராகுங்க அப்படின்னு சம்மன் கொடுக்கறாங்க. இந்த சம்மனுக்கு எதிராக சித்தராமையாவுடைய மனைவி கர்நாடகா உயர் நீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்யறாங்க. அந்த மனுவை விசாரிச்ச கர்நாடகா உயர் நீதிமன்றம், என்னது இது, இவங்களுக்கு எதுக்கு சம்மன் அனுப்பியிருக்கீங்க அப்படின்னு அந்த சம்மனை ரத்து பண்ணிடுறாங்க. அத்தோட சும்மா இருந்திருக்கணும்ல அமலாக்கத்துறை, இல்ல இல்ல நாங்க போய் சுப்ரீம் கோர்ட்ல போய் நாங்க வாதிடுறோம் அப்படின்னு உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்சாங்க. அந்த மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணை தான் நான் சொன்ன அந்த 21/7/2025 அன்னைக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai தலைமையிலான அமர்வு முன்னாடி விசாரணைக்கு வருது. மனுவை படிச்சு பார்த்த உடனே கோபத்தோட உச்சிக்கே போயிட்டாரு தலைமை நீதிபதி.
நீங்க அரசியல் பழிவாங்கும் கருவியா பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களை எதுக்காக இப்படி ஒரு கருவியா பயன்படுத்துறாங்க சிலர் அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பினார். அது மட்டும் இல்லாம நீங்க இப்படியான விஷயங்களை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு எதிரான கடுமையான வார்த்தைகளை நான் பயன்படுத்த வேண்டி இருக்கும். ஏன் மகாராஷ்டிராவில எனக்கே கூட சில கசப்பான அனுபவங்கள் அப்படின்றது இருக்கு. அமலாக்கத்துறையினருடைய ஒட்டுமொத்த செயல்பாடுகள் அப்படின்றது கடுமையா கேள்விக்குள்ளாக்கப்பட வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொன்னதோடு மட்டும் இல்லாம தேவையில்லாம என் வாயை புடுங்காதீங்க, இல்லாட்டி உங்களுக்கு எதிராக இன்னும் நான் மோசமா சொல்லிடுவேன், அது உங்க விசாரணை அமைப்புடைய நம்பகத்தன்மையை கேள்விக்குறியாக்கிடும் அப்படின்ற ரீதியில தான் அவரு தொடர்ச்சியா பேசினாரு. அதுக்கப்புறமா நாங்க இந்த வழக்கை திரும்ப பெற்றுக்கிறோம் அப்படின்னு அமலாக்கத்துறை சொன்னதுனால அத்தோட விட்டுட்டாரு தலைமை நீதிபதி. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு வழக்கு விசாரணைக்கு வருது. அது இதை விட ரொம்ப தமாசான விஷயம். ஒரு வழக்கறிஞர் அப்படின்றவர் அவருடைய கிளைண்ட்டுக்கு ரொம்ப உண்மையா இருக்கணும். இப்ப நான் ஒரு கிளைண்ட், நான் ஒரு வழக்கறிஞரை போய் சந்திக்கிறேன். நான் அந்த வழக்கறிஞர்கிட்ட நிறைய முக்கியமான விஷயங்களை சொல்லியிருப்பேன். அவரு அந்த ரகசியங்களை எக்காரணத்தை கொண்டு வெளியே சொல்லக்கூடாது. அதுதான் ஒரு வழக்கறிஞர் பதவி ஏற்றுக்கும் போது இருக்கக்கூடிய சத்திய பிரமாணமா இருக்கு. இன்னும் சொல்ல போனா லாயர்ஸுடைய எத்திக்ஸ் அப்படின்னு கூட அதை சொல்லலாம். அப்படி அமலாக்கத்துறை சார்ந்த சில வழக்குகள்ல சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் சில சீனியர் அட்வொகேட்ஸ் கிட்ட சில லீகல் ஒப்பீனியன் அப்படின்றத கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அந்த சீனியர் அட்வொகேட்ஸும் ஒப்பீனியன் அப்படின்றத கொடுத்திருக்கிறாங்க. அமலாக்கத்துறை என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த சீனியர் அட்வொகேட்டுகளுக்கு சம்மன் அனுப்பிச்சிருக்கிறாங்க. உங்ககிட்ட அந்த கிளைண்ட் எதையோ சொல்லியிருப்பார்ல, அதை பத்தின விஷயங்கள்லாம் எங்ககிட்ட சொல்லுங்க அப்படின்னு. இது என்னங்க நியாயம்? இதே கேள்வியை முன்னெடுத்து தான் உச்சநீதிமன்றத்துல சில வழக்குகள் அப்படின்றது தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்குகளையும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai தான் 21/7/2025 அன்னைக்கு விசாரிச்சாரு. விசாரிச்சுட்டு அமலாக்கத்துறையினருடைய அதிகாரிகள் ரொம்ப வரம்பு மீறி செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, இது சம்பந்தமா யூடியூப் எல்லாம் எங்களுக்கு பாக்குறதுக்கு நேரம் கிடையாது, ஆனா சில முக்கியமான பத்திரிகைகள்ல இது சம்பந்தமான வெளிவந்த செய்திகளை நாங்க படிச்சிருக்கிறோம், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, யாரை கேட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு அட்வொகேட் அவருடைய கிளைண்ட்டுக்கு உண்மையா இருக்கணும் அப்படின்றது ஒவ்வொரு அட்வொகேட்டும் கடைபிடிக்க வேண்டிய அடிப்படையான எத்திக்ஸ். அதை மீற சொல்றீங்களா? உங்களுக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? எந்த அடிப்படையில இவங்களுக்கு நீங்க சம்மன் அனுப்பினீங்க அப்படின்னு காரசாரமான கேள்வி எழுப்புனாங்க. அத்தோட விடல, இனி அமலாக்கத்துறையினர் ஒருத்தருக்கு சம்மன் பண்றாங்க அப்படின்னா அதுக்கான பொதுவான புது வழிகாட்டு நெறிமுறையை உருவாக்க போறோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ மத்திய அரசு சார்பா ஆஜரான வழக்கறிஞர்கள்லாம் நாங்களும் வழக்கறிஞர்கள் தான், இதுல கொஞ்சம் கவனம் செலுத்தி இருக்கணும் தான் அப்படின்ற மாதிரியான கொஞ்சம் சப்பக்கட்டு கட்டுற மாதிரியான விஷயங்களை சொல்ல வந்தாங்க. ஆனா அது எதையுமே ஏற்கிற மனநிலையில உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இல்ல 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 அமலாக்கத்துறையினருடைய இத்தகைய செயல்பாடுகளுக்கு கடிவாளம் போடணும் அப்படின்ற தொனியில தான் அவருடைய பேச்சுகள் அப்படின்றது இருந்தது. அந்த வழக்கும் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. சரி, இந்த வழக்குகள் அப்படின்றது கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு அமலாக்கத்துறையினருடைய செயல்பாடுகளை தான் இப்ப நம்ம கேள்வி கேட்க வேண்டிய இடத்துக்கு வந்திருக்கிறோம். அமலாக்கத்துறையினர் ஏன் குறிப்பா எதிர்கட்சிகளை மட்டுமே குறி வச்சு இப்படியான விஷயங்கள்ல ஈடுபடுறாங்க?
ஏன் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த எத்தனையோ தலைவர்கள் இப்படியான முறைகேடுகள்லாம் சிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் வந்துகிட்டு தான் இருக்கு. ஏன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூட 4 கோடி ரூபாய் சம்பந்தப்பட்ட விவகாரத்துல சிக்கி இருக்கிறாரு, அது சம்பந்தமான ஆவணங்கள்லாம் உறுதியாயிருக்கு அப்படின்னு சில தினங்களுக்கு முன்னாடி படிச்சோம். இந்த விஷயத்துல எல்லாம் ஏன் அமலாக்கத்துறையினர் கவனம் செலுத்துறது இல்ல? அமலாக்கத்துறையினருடைய வேலை என்னங்க? சட்டவிரோத பணப்பரிமாற்றம் எங்க நடந்தாலும் அது சம்பந்தமான விசாரணை நடத்தணும் அப்படின்றதுதான். ஆனா அது ஒரு குறிப்பிட்ட இலக்கை நோக்கி, அது ஒரு குறிப்பிட்ட அரசியல் காய் நகர்த்தலுக்காக பயன்படுத்தப்படுது அப்படின்ற மாதிரியான இந்த கேள்விகளை உச்சபட்ச அதிகாரங்கள் கொண்ட உச்ச நீதிமன்றமே எழுப்புறாங்க அப்படின்னா இந்த விசாரணை அமைப்புகளுடைய நம்பகத்தன்மை எந்த அளவுக்கு மோசமான நிலைக்கு போயிருக்கு அப்படின்றதுதான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்படி இருந்தாங்கன்னா மக்கள் எப்படிங்க நம்புவாங்க? ஒரு அரசியல் கட்சி தலைவர் உண்மையாலுமே அவர் தப்பு செஞ்சிருந்தாலும் கூட அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்யறாங்கன்னா இது ஏதோ அரசியல் காரணத்துக்காக தான் பண்ணியிருக்கிறாங்க, எப்படியும் அந்த ஆளை வந்து இந்த கட்சியில சேர்க்கறதுக்காக தான் இவங்க அப்படி பண்றாங்க அப்படின்ற பேச்சு எழ தொடங்கிரும். ஏற்கனவே எழ தொடங்கி இருக்கு. இனி அதை மக்கள் ரொம்ப ஓப்பனப்பா பேச தொடங்குவாங்க. இது எல்லாத்தையும் சரி செய்ய வேண்டியது யாருக்கிட்ட இருக்கு? அமலாக்கத்துறை. அவங்க ஒரு சுய அதிகாரம் கொண்ட ஒரு அமைப்பு அப்படின்றத அவங்க உணரணும். அவங்களுக்கு வரக்கூடிய டைரக்டர்ல இருந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் அத்தனை பேருமே நம்மளுடைய மாண்பை நம்ம தான் காப்பாத்திக்கணும்னு உணர்ந்தா மட்டும்தான் இப்படி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துக்கும் தீர்வு காணப்படும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அமலாக்கத்துறையினருடைய சமீப கால செயல்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி எழுப்பி இருக்கக்கூடிய கேள்விகள், அவர் பயன்படுத்தி இருக்கக்கூடிய வார்த்தைகள் நியாயமானது தானா? உங்களுக்கு இது சம்பந்தமா எது தோணுனாலும் அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில தான் இந்த சேனலை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ நம்ம பார்த்த அமலாக்கத்துறை சம்பந்தப்பட்ட விஷயத்தை இவ்வளவு டீட்டெயிலான அனலைசிங்கோட நீங்க தமிழ் ஊடகங்கள்ல வேற எங்கேயும் பார்க்க முடியாது. ஆனா இவ்வளவு நுணுக்கமான விஷயங்களும் தமிழ் மக்கள்கிட்ட போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் டெல்லியிலிருந்து இந்த சேனலை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். சுப்ரீம் கோர்ட்டுக்கு நேரடியாக இந்த வழக்குகளை பார்த்து ஆராய்ஞ்சு இது சம்பந்தமான தகவல்களை உங்கள்கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இதுக்காக நான் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது ஒன்னே ஒன்று தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம வீடியோஸை நிறைய பேருக்கு கொண்டு போய் சேருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.